யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீ இள வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பேதுருவின் வாழ்க்கை குறித்து, பேதுருவின் எதிர்காலத்தை குறித்து, பேதுருவை குறித்த தேவ திட்டத்தை குறித்து தேவன் பேதுருவுக்கு வெளிப்படுத்துகிறார். நம்முடைய நாளை இன்னது என்பதை நாம் நாளை தான் பார்க்க போகிறோம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை முன்னமே அறிந்திருக்கிறார். நம்முடைய எல்லாவற்றையும், நம்முடைய பின் நாட்கள், நம்முடைய ஆரம்பம் மாத்திரமல்ல.